சொல்லினாலே வாழ்கிறேன் இறைவா, உம் அன்பினாலே மகிழ்கிறேன் இறைவா.
உன் சொல்லினாலே வாழ்கிறேன் இறைவா, உன் அன்பினாலே மகிழ்கிறேன். நீ போதும் என் இயேசுவே, நான் வாழ்வதே மகிழ்கிறேன் இறைவா.
அத்தனையும் உடன் மறைந்திடுமே.
எத்தனை சோதனை
உலக ஆசைகள் வெறுத்தாலும் இதயம் உன்னை நாடிடுமே.
உலக ஆசைகள் அடைந்தாலும் இதயம் உம்மை நாடிடுமே.
உந்தன் வார்த்தை என் உள்ளம் வந்து சேர்ந்தால்,
உந்தன் வார்த்தை என் உள்ளம் வந்து சேர்ந்தால்,
உன் சொல்லினாலே வாழ்கிறேன் இறைவா, உம் அன்பினாலே மகிழ்கிறேன் இறைவா. வாழச் செய்வதெல்லாம் உம்
இயேசுவே, நான் வாழ்கிறேன் இறைவா.
தெரிய மாட்டேங்குது. இப்படி கேமரா.
முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு நவம்பர் நேர்ந்தழைப்பு பெருவிழா. நவம்பர் தேதி வெள்ளிக்கிழமை புனித செசிலியா கன்னி மறைசாட்சியர் நினைவு நாள். நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலகுக்கும் அரசராக.
உமது பெயர் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சி, வலிமை, மாட்சி என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும். எமக்கு அமைதி அருளும்.